சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். ஆசிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் குழுவில் சிறந்த இளம் விளையாட்டு வீரர் என்ற பட்டத்தை வென்றவர் யார்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ஆசிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் குழுவில் சிறந்த இளம் விளையாட்டு வீரர் என்ற பட்டத்தை வென்றவர் யார்? கேள்விக்கான options: option A Bhavina Patel, option B Sheetal Devi, option C Ashok, option D Pramod Bhagat. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆசிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் குழுவில் சிறந்த இளம் விளையாட்டு வீரர் என்ற பட்டத்தை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஷீதல் தேவி. கேள்விக்கான இரண்டாவது பதில், இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, கர்பா நடனம் என்ற சடங்கு சார்ந்த மற்றும் பக்திசார் நடனம் எந்த மாநிலத்தில் பெரும்பாலும் நிகழ்த்தப்படுகிறது? கர்பா கர்பா நடனம் என்ற சடங்கு சார்ந்த மற்றும் பக்திசார் நடனம் எந்த மாநிலத்தில் பெரும்பாலும் நிகழ்த்தப்படுகிறது? கேள்விக்கான options: option A Gujarat, option B Rajasthan, option C Maharashtra, option D Punjab. Garba நடனம் என்ற சடங்கு சார்ந்த மற்றும் பக்திசார் நடனம் எந்த மாநிலத்தில் பெரும்பாலும் நிகழ்த்தப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ குஜராத். அடுத்ததான் இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜெமினி என்ற பெயரிடப்பட்ட சமீபத்திய செயற்கை நுண்ணறிவு அமைப்பை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? ஜெமினி என்று பெயரிடப்பட்ட சமீபத்திய செயற்கை நுண்ணறிவு அமைப்பை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? கேள்விக்கான நான்கு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
Option A Meta, option B Amazon, option C Google, கடைசி option option D Microsoft. Gemini என்ற பெயரிடப்பட்ட சமீபத்திய செயற்கை நுண்ணறிவு அமைப்பை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கூகுள். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி, கியான் திட்டத்தினை தொடங்கிய அமைச்சகம் எது? கியான் திட்டத்தினை தொடங்கிய அமைச்சகம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பழங்குடியினர் விவகாரங்கள் துறை அமைச்சகம், ஆப்ஷன் பி கல்வி அமைச்சகம், ஆப்ஷன் சி சமூக நீதி சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம், ஆப்ஷன் டி வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம். கியான் திட்டத்தினை தொடங்கிய அமைச்சகம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கல்வி அமைச்சகம். அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, எந்த கோளினை சுற்றி மர்ம ஒளி எழுப்பும் பிளாஸ்மா அலைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? எந்த கோளினை சுற்றி மர்மமான ஒளி எழுப்பும் பிளாஸ்மா அலைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ வியாழன், இரண்டாவது ஆப்ஷன் ஆப்ஷன் பி புதன், ஆப்ஷன் சி செவ்வாய், ஆப்ஷன் டி வெள்ளி. எந்த கோளினை சுற்றி மர்மமான ஒளி எழுப்பும் பிளாஸ்மா அலைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி புதன். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் முதலிடம் பெற்ற நாடு எது?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் முதலிடம் பெற்ற நாடு எது? Option A Denmark, option B India, option C Philippines, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி எஸ்டானியா எஸ்டோனியா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் முதலிடம் பெற்ற நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ டென்மார்க். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி. முப்பத்தி மூன்றாவது வியாஸ் சம்மான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? முப்பத்தி மூன்றாவது வியாஸ் சம்மான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? கேள்விக்கான options: option A Surendra Varma, option B Mamta Kalia, option C Leena Manimekalai, option D Pushpa Bharathi. முப்பத்தி மூன்றாவது வியாஸ் சம்மான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி புஷ்பா பாரதி. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் சாலை போக்குவரத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் மொத்த எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் அதிகரிப்பினை பதிவு செய்துள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A India, option B China, option C தென்னாப்பிரிக்கா, ஆப்ஷன் டி எகிப்து. இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் சாலையில் போக்குவரத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் மொத்த எண்ணிக்கையில் அதிகரிப்பினை பதிவு செய்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ இந்தியா. இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் இந்தியாவில் சிறுபான்மை சிறுபான்மையினர் உரிமை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இந்தியாவில் சிறுபான்மை உரிமை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ டிசம்பர் பதிமூன்று, ஆப்ஷன் பி டிசம்பர் பன்னிரெண்டு, ஆப்ஷன் சி டிசம்பர் பதினெட்டு, ஆப்ஷன் டி டிசம்பர் பதினைந்து. இந்தியாவில் சிறுபான்மையினர் உரிமை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி டிசம்பர் பதினெட்டு. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மது விற்பனை மற்றும் நுகர்வை சட்டப்பூர்வமாக்கியுள்ள மாநிலம் எது? இன்னைக்கான கடைசி கேள்வி, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மது விற்பனை மற்றும் நுகர்வை சட்டப்பூர்வமாக்கியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Assam, option B Gujarat, option C Meghalaya, option D Manipur. இந்த கேள்விக்கான இன்னைக்கான கடைசி கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்க்கலாம். Option D Manipur.